NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, ஸோ இந்த வைகாசி மாதத்தில் 12 ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கிறது. வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் ரொம்ப விசேஷமான நாள். இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இந்த வைகாசி மாதம்ங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ரெண்டாவது 9/6/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு வைகாசி விசாகமானது வருது. அதே போல் இந்த வைகாசி விசாகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனி பிரதோஷம் வருது. ஒரு சனி பிரதோஷம் பார்க்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் 108 சிவாலய தரிசனம் செய்த பலன் வந்து உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுகிறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அக்னி நட்சத்திர நிவர்த்தி அப்படிங்கிறது முடியுறது. இந்த வைகாசி மாதத்தில் அக்னி நட்சத்திர நிவர்த்தி ஆறுது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அமாவாசையும் கிருத்திகையும் ஒன்றா வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய பூஜையும் கிருத்திகையும் ஒன்றா வருது. ஸோ இந்த நாள் நீங்கள் பயன்படுத்தி பித்திருக்களுக்கு செய்ய வேண்டியதை தனியாக செய்தால், அதே போல் முருகப்பெருமானுக்கு செய்கிறத அழகாக நீங்கள் பூஜை செய்தீங்க ஆனால் ரொம்ப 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 சிறப்பு. கிருத்திகை நட்சத்திரமும் அமாவாசையும் ஒன்றா வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுகிறது. இந்த கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்தெந்த ராசிகள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முதலாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சூரிய பகவான் வைகாசி மாதத்தில் வரக்கூடியதை நம்ம என்ன பண்ணுவோம், ரிஷபத்தில் வரக்கூடியதை வந்து என்ன சொல்லுவோம்னு சொன்னால் சூரியன் வந்து மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு வருகிறார். அப்போ ரிஷப ராசியில் சூரிய பகவான் இருக்கார். அதே போல் ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்கார். மிதுனத்தில் ஜாதகத்தில் குரு, மிதுனத்தில் ரிஷப ராசியில் ஜென்ம குரு இருந்தது, இப்போ மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக வருது. அடுத்தது கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் ஜாதகத்தில் கேது. இப்படியே கிரகங்கள் அப்படியே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இதுதான் அந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக நிலைகள், கிரக சேர்க்கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகத்தை வைத்து தான் இந்த வைகாசி மாதத்தில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் இவங்களுக்கு என்னென்ன ராசி பலன்கள், எந்தெந்த ராசி என்னென்ன பரிகாரங்கள் கண்டிப்பாக பண்ணணும், எந்த ஆலயத்திற்கு போயிட்டு வந்தால் இவங்களுக்கு நல்லது, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆலயம் போயிட்டு வர்றதுங்கிறது ஒன்று, ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒன்று, அதே போல் என்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த இப்போ அடுத்தது ஆனி, ஆடி, ஆவணி அப்படி அடுத்தடுத்த மாதங்கள் இந்த கிரக மாற்றங்களால் தசாபுக்தி மூலமாக அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படிங்கிறது சில விஷயங்கள் மாறுபடும். ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை குறைந்த கட்டணத்தோடு, மிக குறைந்த கட்டணத்தோடு இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் இந்த அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வைகாசி மாதமானது எப்படி இருக்கும்? மீனராசியை பொறுத்தளவுக்கு புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. இந்த ராசியாதிபதி அப்படின்னு எடுத்துட்டோம்னு கேட்டிங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். நட்சத்திராதிபதிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான், சனி பகவான், புத பகவான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதிகள் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூரிய பகவான், செவ்வாய் பகவான். பாதகாதிபதி வந்து பார்த்திங்கன்னா புத பகவான். மாரகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய சில சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும்னு, பொதுவாக மீனராசி அப்படின்னு சொன்னால் புதிய வீடு, புதிய வாகனம், புதிய உறவு, புதிய சுகம், புதிய சந்தோஷம், புதிய தொழில் எல்லாமே உங்களுக்கு வரும். எல்லாம் நல்லா இருக்கும். களவும் கற்று மற, எதை மறந்தாலும் சில விஷயங்கள்லாம் நீங்கள் மறக்க மாட்டீங்க, ஞாபகம் தான் வச்சுருப்பீங்க. இன்று வரை நடந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. இடம் மாறுதல், மனதைரியம், முயற்சி, வீடு மாறுதல், வேலை மாறுதல், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் மாறுதல்லாம் இருந்தது. மோசமான கடனுக்காக சில பேர் பாரம்பரியமான வீட்டை விற்று சில பேர் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து சில பேர் சூழ்ச்சி பண்ணுவாங்க, சூழ்ச்சி பண்ணி விற்க வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். சிலருக்கு சொந்த வீடு வாய்ப்பும் வசதிகளும் விற்ற வீட்டின் மூலம் சில பேருக்கு கிடச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். பல வருடங்களாக ஒரே ஊரில் முடங்கி கிடந்தவர்களுக்கும் சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இனி இனி அடுத்து வரக்கூடிய இந்த வைகாசி மாதத்தில் ஓரளவுக்கு சில சில நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே போல் குரு மாற்றம், இந்த குரு பயிற்சி வந்தது. அப்போ அந்த வைகாசி மாதம் இந்த குரு பயிற்சியெல்லாம் எப்படி இருக்கும்? பொதுவாக அந்த வைகாசி மாதத்துடைய சில பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மீன ராசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சுகம், சொந்தம், வீடு, வாகனம், அம்மா சம்பந்தமான, அதே போல் ஆதிபத்திய வீட்டிற்கு வந்து வரும் இருக்கக்கூடிய இடம். ஸோ அப்படி பார்க்கக்கூடிய சில மீனராசிக்காரர்களுக்கு சில விஷயங்களில் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடத்துக்கு வரும்பொழுது தாயார் உடல்நிலை கவனம் தேவை. குழப்பங்களுக்கு தாயார்கிட்ட சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணுறதெல்லாம் வேண்டாம். அவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவங்களே கோவப்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. வீடு, மனை, வாகனமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முடிவுக்கு வரும். கடன் தொல்லையெல்லாம் இனிமேல் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கும். ஒரு லிமிட்டாக கரெக்டாக வச்சுருப்பீங்க. கோர்ட்டு கேஸ்லாம் ஒரு லிமிட்டடாக கரெக்டாக நல்லபடியாக முடியும். மிக முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு அசுப கிரகங்களான ராகு கேது மறைவு ஸ்தானமான 6, 12 மறைந்து விடுவதும், பண லாபத்தை கொடுக்கும் சனீஸ்வரர் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அமைந்துள்ள சில விஷயங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக்கணும். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சால் நமக்கு நல்லது, யோசித்து பிளான் பண்ணி எந்த ஒரு விஷயமும் செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலும் எடுத்துக்காதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு இருப்பாங்க, நமக்கு என்னென்னு இருப்பாங்க. சில பேர் தனக்கும் அதுக்கும் ஒரு சம்மந்தமே இல்லாத மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறது அப்படிங்கிறது சரியாக வராது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் ஜாதகத்தில் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை குறைய பணம் ஓரளவுக்கு உங்களுக்கு வரும். கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் வைகாசி மாதத்துலேருந்து கணக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் வைகாசி மாதத்துலேருந்து 87 நாள் கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். அதிகபட்சம் 90 நாள் வரைக்குமே போராட்டமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இனி ஒரு சில விஷயங்கள் இல்லை. என்னென்ன விஷயங்கள் இல்லைன்னா கண்டம் கிடையாது, ஆபத்து கிடையாது, விரயம் கிடையாது, அதிர்ச்சியான தகவல்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. குழந்தை பிறக்க போகிறது, குழந்தையோட குழந்தை ஸ்தானம் நன்னா இருக்கும், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். குழந்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு சில பேருடைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம் வந்து அதனால் சில பேருக்கு நிறைய மன சந்தோஷங்கள்லாம் இருக்கும். குரு என்பவர் உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருப்பார். குரு பகவான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்வார். நிறைய ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மீன ராசிக்கு அதிபதி அவர் தான். இந்த அந்த அந்த அதிபதிக்கான விஷயமே கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பாக செய்வார். அப்போ தற்போது நடந்த ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் கெட்ட விஷயங்கள்லாம் மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுக்கு உங்களுடைய பொறுமை நிதானம் நிறைய தேவை. யாருக்கிட்டையும் தேவையில்லாத விஷயங்களை வம்பு வழக்கு சண்டைகள் வேண்டாம். மாணவ மாணவிகள் படிப்பில் கவனமாக இருங்க, ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க, பூர்வீக சொத்து விஷயத்தில் கவனமாக இருங்க, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் முக்கியமாக கவனமாக இருங்க. படிப்பை முடிச்சதும் அடுத்து சரியான சம்பளத்தில் வேலை கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சிக்கு பின் கவர்மெண்ட் வேலையே கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏதாவது நிறைய நல்ல வேலை கிடைக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பொறுமையாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மகன் மகளுடைய திருமண வைபவங்கள்லாம் மீனராசிக்காரங்களுக்கு வந்து சில பேருக்கு தள்ளி போயிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நிறைய இனிமேல் அதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு யோகா அமைப்புகள் உண்டு. கடந்த 2 வருடமாக அதிக வட்டி அதிக சில விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள்லாம் வரப்போகிறது. அதே போல் குருவை தேடி இருக்கிறவங்களுக்கு நல்ல குரு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறும்போது பார்த்துக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் 100% சுவாமி நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். பெண்கள் இந்த மாதிரி சில சில விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். ஸோ அதிலலாம் எப்படி சில விஷயங்கள் செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேரம் கிடைக்கும்போது சனிக்கிழமையில் நேரம் கிடைக்கும் பொழுது எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 45 நிமிஷமாவது எண்ணெய் ஊறி கொஞ்சம் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து குளிங்க. கொஞ்சம் சில கெட்ட விஷயங்கள்லாம் குறையும். ஸோ குருவுடைய அனுகிரகம் என்றைக்குமே உங்களுக்கு இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மீனராசி பொறுத்த அளவுக்கு அம்பாள் வழிபாடு, எவ்வளோ அம்மன் வழிபாடு நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லது. சுபம். வாழ்க வளமுடன்.